அஸ்ஸலாமு அலைக்கும். செய்ய போகிறோம் பாசிப்பயிறு பணியாரம் நாங்கள் சொல்லுவோம். இது இப்போ வந்து முந்திரி கொத்து ஆயிடுச்சு, அதனால் முந்திரி கொத்து செய்ய போகிறோம். பாசிப்பயிறு ஒரு கப்பு, சர்க்கரை ஒன்றரை கப்பு, அரிசி இதில் பகுதி தான் போடணும், போதும். ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட போதும். புழுங்கல் அரிசி. இது வந்து பச்சரிசி மாவு, கலக்கிறதுக்கு முக்கிறதுக்கு க பச்சரிசி மாவு, மைதா மாவு. இது வந்து தேங்காய், நடக்கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாம் வறுத்து பவுடர் பண்ணி இதை ஜாயின் பண்ணிக்கலாம். காட்டுறேன் உங்களுக்கு வாங்க. சட்டி வச்சுட்டோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த பயிரை வறுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்தா போதும். இந்த ஏலக்காய் அதிலே போட்டிருக்கிறோம், பார்த்துக்குவோம் வாசத்துக்கு. இருந்தேன். ஆனால் இப்போ எல்லோரும் வீடியோவில் பார்த்ததுனால எல்லோரும் தானே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. முந்திரி கொத்துங்கிறது கேரளாவுக்கே ஃபேமஸ். சர்க்கரை பாவு காய்ச்சிக்கலாம். கப்பு இருக்கும் அந்த பாசி பயிற்றுக்கு ஒன்றரை கப்பு வச்சு தண்ணி வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ஊற்றி கரைஞ்சுன்னா போதும். கொஞ்சம் கெட்டி தண்ணியாக வந்து கரைஞ்சா போதும். வச்சுக்கலாம். இனி பொட்டுக்கடலையும் தேங்காய் போட்டு வறுத்துக்கலாம். இந்த தேங்காய் ஒரு அரை கப்பு போதும் தேங்காய். இது வந்து நாங்கள் விலைக்கு வாங்கின தேங்காய். சும்மா இது லைட்டாக வறுத்தா போதும். ம் சும்மா லைட்டில் செவக்க அவ்வளோ. அரிசி புழுங்கல் அரிசி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போய் போதும். லைட்டாக கொதித்து கொஞ்சம் பக்குவமாக ஒரு ரெண்டு மூணு கொதி வந்ததுமே இறக்கலாம். பாகு பதமோ கம்பி பதமோ இதுக்கு தேவை கிடையாது. தோலோட போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கொஞ்சம் ஸ்கிரிப் கிடைக்கும். ஸ்கிப்பை நல்லா பிடிக்கிறதுக்கு நல்லா உருண்டை நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். உள்ளே ஸ்டஃப் பண்ணி வைக்கிறது தானே, அதனால டேஸ்ட்டாகவும் இருக்கும். நாங்கள் இதெல்லாம் போட்டு செய்வோம், அதனால உங்களுக்கு காட்டுறோம். ம் போதும். அந்த பருப்பெல்லாம் போட்டு அரைச்சிக்கணும். மறுக்காத இந்த இதை போட்டு அரைக்கணும். இந்த அரைச்சாச்சு. சும்மா லை ரொம்ப நைஸாக வேண்டியதில்லை, சும்மா குறை குறை இருந்தால் போதும். இதை அரைச்சிக்கிட்டு இன்றைக்கி அல்லையும் நடக்கலையும் பொட்டுக்கல்லையும் அரைச்சி அதில் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த உருண்டை. கரைஞ்சிருச்சு, நீ ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் தண்ணி மாதிரின்னு இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் அப்படியே கம்பி பதம்லாம் தேவையில்லை, அப்படியே ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம். ஆற விட்டாச்சே ஊற்றி பிணையிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆற விட்டுக்கலாம். கடக்கலையும் போட்டு அரைச்சிருக்கிறோம், பார்த்துக்கோங்க. இதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான் பொடியை.
லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு இதில் போட்டு கலக்கலாம். மாவு கலக்கிறதுக்கு அப்படியே நல்லா இருக்கும். இல்லாமல் இட்லி மாவு இல்லாமல் மீடியமாக இதை பார்த்துக்குங்க. ம் போதும். இதை இந்த பாகு ஊற்றலாம். வடிகட்டி ஊற்றிக்கலாம். மண்ணுக்குன்னு இருந்துச்சுன்னா இதாகிக்கும். போதும், அவ்வளோ ஊற்ற வேணாம், பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கலாம். வாசமாக இருக்குது. இது ஒரு நிமிஷம் அப்படியே ஊறட்டும், அப்புறம் உருட்டிக்கலாம். நல்லா உருட்டியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும், எல்லாம் செட்டாகி ஊறட்டும். அப்புறம் உருட்டிக்கலாம். சரிங்களா? சரி, இந்த குட்டி குட்டியாக எடுத்து உருட்டி வச்சிடணும். உருட்டி அப்படியே ஆறட்டுன்னு ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுட்டு அப்புறம் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாவு கரைச்சி வச்சுருக்குறோம், இதில் முக்கி போட்டுக்கலாம். இந்த வடை சட்டி வச்சாச்சு பொரிக்கிறதுக்கு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக பாருங்கள். ம் வெந்துருச்சு, அப்படியே எடுத்துக்கலாம். மூணு மூணாக முந்திரி கொத்து போட்டு எடுத்துருக்கலாம். பார்த்துக்குங்க, மூணு மூணாக போடணும். அப்போ தான் நல்லா, அதுக்கு பேர் முந்திரி கொத்து. ம் எல்லாத்தையும் போட்டு போடும்.
ம். இந்த முந்திரி கொத்து செஞ்சுட்டோம் பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்களும் செய்து சாப்பிடுங்க. தீபாவளி பலகாரத்தில் தீபாவளி பலகாரத்தில் இதுவும் ஒன்று. பாருங்கள், பார்த்து செய்யுங்க. ஈஸியான வேலை தான். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.